ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் தான் உங்கள் பிக் பாஸ் கலையரசன். எவிக்ட் ஆகி நான் கொடுக்குற முதல் வீடியோ இதுதான். பார்த்தீங்க அப்படின்னா நம்ம யாருன்னு தெரியுதா? அவரை பார்த்தா டாடி எனக்கு ஒரு டவுட்டு, நம்ம சரவணன் அண்ணா தான். ஸோ சிவானா கூட்டிகிட்டு வந்துட்டு அறிமுகப்படுத்தினார் அண்ணாவை. ஆக்சுவலி சரவணன் அண்ணாவும் நானும் சேர்ந்து ஒரு படம் நாங்கள் கமிட் ஆகிருக்கோம், அதில் நடிக்க போகிறோம். ஸோ எங்களோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சும்மாவே சரவணன் அண்ணா பற்றி எல்லாருக்குமே தெரியும். நம்ம அது கூட சேர்ந்து சிங்சாங் போட்டுற வேண்டியதுதான். நம்ம நடிப்போம், அண்ணா நடிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன சொல்லுங்க?
Super, all the very best. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கலையோடு சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுல. அது மாதிரி தயாரிப்பாளர் இருக்காரு, சிவராஜ் இருக்காரு. ஸோ கலக்குவோம், சீக்கிரமாக வெண்திரையில் சந்திப்போம்.
நன்றி.
சமூக வலைதளங்களில் அகோரி என்று சொல்லி வைரலாக பேசப்பட்டவர் அகோரி கலையரசன். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர் நாட்டுப்புற கலைகளில் சிறந்த படைப்பாற்றலை வெளிப்படுத்தி பல பதக்கங்களை வென்றதும் குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் கூட தனிப்பட்ட பிரச்சனைகள் காரணமாக பல்வேறு விதமான விமர்சனங்களை சந்தித்து வந்தார். இப்படி இருக்க திடீரென சின்னத்திரை பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் 9வது சீசனில் போட்டியாளராக கலந்து கொண்டார். ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் பெரிய அளவில் தொடர்ந்து நீடிக்க முடியாத இவர் 28வது நாளில் மக்களால் எவிக்சன் செய்யப்பட்டார். அதேபோல் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இவர் சொன்ன ஆழமான கருத்து என்னவென்றால், தனக்கு ஏற்பட்ட அவமானங்களை துடைப்பதற்காகவும் அகோரியின் பிள்ளைகளை எந்த ஸ்கூல்லையும் சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிற கருத்தையும் முன்வைத்தார். அதை துடைத்து எறிய வேண்டும் என்பதற்காக பிக் பாஸிற்கு வந்ததாக தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து இவர் வெளியில் சென்று தற்போது சின்னத்திரை நடிகர்களுடன் சேர்ந்து ஒரு படத்தில் நடிக்க இருப்பதாக கலையரசன் கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பலரும் இந்த வீடியோவில் சொல்வது உண்மைதானா பொய்யா என கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள்.